அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் அமாவாசை, மாசி மாத அமாவாசை. இந்த மாசி மாத அமாவாசை என்பது பானுவாரம் என்று சொல்லப்படுகின்ற சூரியனுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஞாயிற்றுக்கிழமையில் அமாவாசை வருவது என்பது ரொம்ப சிறப்பு. இது பானுவார அமாவாசைன்னு சொல்லுவாங்க. காரணம், இந்த அமாவாசை நிகழ்வு நடப்பதற்கு ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது சூரியனும் சந்திரனும் தான். இந்த சூரியனும் சந்திரனும் எந்த நாளிலே சேர்ந்து இருக்கிறார்களோ அந்த நாள்தான் அமாவாசை நாள். நாளைய அமாவாசை தினம் அப்படிங்கிறது பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது குருவினுடைய நட்சத்திரம். அந்த குருவினுடைய நட்சத்திரத்திலே ஞாயிற்றுக்கிழமை என்று மாசி மாத அமாவாசை, அதாவது கும்ப மாத அமாவாசை. இந்த விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ கும்பத்தில் சூரியன் இருக்கிறார், சூரியன் அப்பா. சந்திரன் இருக்கிறார், சந்திரன் அம்மா. புதன் இருக்கிறார், புதன் மாமா. சுக்கிரன் இருக்கிறார், சுக்கிரன் மகாலட்சுமிக்குரிய கிரகம். அது இல்லாமல் சனி இருக்கிறார், சூரியனுக்கும் பிள்ளையாக இருக்கக்கூடிய அந்த சனி. இவ்வளவும் இந்த கிரக நிலைகள் இந்த மாசி மாதத்திலே இருப்பது ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு ஒரு காரியத்தை செஞ்சோம்னா அது 100% வெற்றி அடைந்துவிடும் என்று சொல்லுவார்கள். அதனால தான் அமாவாசை அன்னைக்கு கள பலி தரணும் அப்படின்ட்டு மகாபாரதத்தில் வருது. மகாபாரதத்தில் அவன் நாள் கேட்கும்போது சகாதேவன் இந்த அமாவாசை நிறைந்த அமாவாசை நாளைத்தான் அவன் தேர்ந்தெடுத்து தருகிறான். ஒரு பரிகார பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அமாவாசை அன்னைக்கு ரொம்ப உயர்ந்த ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட உயர்ந்த நாள் அந்த அமாவாசை வருவது இந்த பங்குனி மாதம் கிட்டத்தட்ட வந்துட போகுது, அதை நோக்கி நகரக்கூடியது. ஏன்னா மாசி மாதத்தின் கடைசியில் வருது இல்லையா, அந்த ஒரு சிறப்பும் இந்த தரம் இருக்குது. என்ன, கும்ப மாதம் என்பது லாப மாதம் என்று சொல்லுவாங்க. நம்முடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுகின்ற, நாம் செய்த செயல்களினுடைய அந்த விளைவை பலனை தருகின்ற ஒரு அற்புதமான மாதம். அந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இருக்குது இல்லையா, அது ரொம்ப உயர்ந்த ஒரு நாள். அதுவும் நீத்தார் வழிபாடு அல்லது முன்னோர்கள் வழிபாடு அல்லது பிதுரர்கள் வழிபாடு அல்லது தென்புலத்தார் வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த நாள். இந்த நாளிலே செய்கின்ற பூஜையெல்லாம் வாழையடி வாழையாக நம்முடைய முன்னோர்களை அமைதியிலையும் பதத்திலையும் கொண்டு போய் சேர்ப்பது போலவே பின்னால் இருக்கக்கூடிய நம்முடைய வம்சாவளியினர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தரும். அந்த பந்தம் சங்கிலி தொடர்போல் வந்து கொண்டே இருக்கும். அந்த சங்கிலி தொடரில், அதாவது நம்முடைய முன்னோர், முன்னோருக்கு முன்னோர், முன்னோருக்கு முன்னோர் என்னுடைய நம்முடைய வம்சாவளி என்னைக்கு ஆரம்பிச்சதுன்னு தெரியாது இல்லையா. ஆனால் இந்த அமாவாசையில் தரக்கூடிய இந்த தர்ப்பணம் இருக்குது இல்லையா, அது கோடி கோடி கோடியாக இருக்கக்கூடிய அந்த வம்சாவளியினர்களுக்கு போய் சேர்ந்து அவர்களுடைய நிறைவான மகிழ்ச்சியையும் அவர்களுடைய வாழ்த்துக்களையும் பெற்றுத்தரும். அந்த தொடரில் நம்ம ஒரு புள்ளி, நமக்கு பின்னாடி இந்த புள்ளி தொடர வேண்டும் இல்லையா? நமக்கு பின்னாடி குழந்தைகள், குழந்தைகளுக்கு பின்னாடி பேர குழந்தைகள், அதற்கு பிறகு கொள்ளு பேரர்கள், இப்படி அந்த புள்ளியிலே நம்ம விலகாமல் இருக்கிறோம் இல்லையா? அதற்கான ஒரு வழிபாடு. இந்த புள்ளிக்கு ஒரு உயிர்ப்பு தன்மை தருவது தான் இந்த அமாவாசை பூஜை அல்லது அமாவாசை நாள். அதனால தான் எந்த கிராமத்தில் இருந்தாலும் சரி, ரொம்ப படித்த பண்டிதர்களில் இருந்து பாமரர்கள் வரைக்கும் நீங்கள் பாருங்கள், நீங்கள் கிராமத்தில் பாக்கி எந்த மந்திரமும் தெரியாட்டி போனாலும் இந்த அமாவாசை பூஜையை மட்டும் விட மாட்டாங்க. கோயிலுக்கு போவாங்க, போகாமல் இருப்பாங்க. ஆனால் அமாவாசை அன்னைக்கு அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் இன்றைக்கி நான் அமாவாசை விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த விரதம், அதை மட்டும் மறக்கவே மாட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், தம்முடைய முன்னோர்களுக்கு தம்முடைய நன்றி அறிதலை வெளிப்படுத்துகின்ற நாள். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் புய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. திருவள்ளுவர் காட்டுகிறார் இல்லையா? நம்மை பெற்றார்கள், வளர்த்தார்கள், இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய உயர்ந்த நிலைமைக்கு காரணமாக இருக்கின்றார்கள். இது எல்லோருடைய, அது மட்டும் இல்லை, நமக்கு வரக்கூடிய நன்மை தீமைகள் கூட வழி வழியாகத்தான் வருகின்றன. இதுதான் நமக்கு ஹெரிடிட்டி ஜீன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதற்கு நாம் ஒரு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இருக்கக்கூடிய நாள். இதில் காலையில் நீராட வேண்டும், வீட்டை தூய்மைப்படுத்த வேண்டும். காரணம், விருந்தினர்கள் இவர்கள் நம்முடைய வீட்டை தேடி வருகிறார், சூட்சுமமான ஒரு அமைப்பிலே வருகின்றார்கள். அதனால் வீடு தூய்மையாக இருக்கணும். அதற்கடுத்து வாசல்ல அன்னைக்கு கோலம் போடக்கூடாது, அது ஒரு அடையாளம். அதற்கப்புறம் கட்டாயமாக விளக்கேற்றி வைக்க வேண்டும். தர்ப்பணம், அந்த தர்ப்பணம் எப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அபராண்ண காலத்தில் கொடுப்பது நல்லது. அதாவது அந்த பகல் பொழுது சொல்கிறோம் இல்லையா, பகல் பொழுது கூடிய அந்த உச்சி காலத்துக்கிட்ட வரும் அது. அந்த காலம் பிதுரர்கள் வருகின்ற காலம் என்று நம்முடைய முன்னோர்கள் நிர்ணயித்திருக்கிறார்கள். அந்த காலத்திலே அவர்கள் வருகின்ற நேரத்திலே நம்ம பார்க்கலாம், வர்றதுக்கு முன்னாடியே சாப்பாடு போட்டு வச்சிருக்கிறது, அல்லது மிகச்சரியாக வரும்போது அவர்களுக்கு சாப்பாடு போடுவது, இது ரெண்டும் இருக்குது இல்லையா? இந்த கால நிர்ணயம்ங்கிறது அதுதான். சில பேர் நீங்கள் போட்டுக்கிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ நமக்கு மற்ற வேலைகள் இருந்தால் இந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்துவிட்டு அவர்கள் வருகின்ற நேரத்தில் அவர்களுக்கு தயாராக இருக்கும். இந்த காரியம் பகவானை மகிழ்ச்சியாக்கும், பிதுரர்களை மட்டும் கிடையாது. அவர்கள் அதனால தான் இந்த சங்கல்பம் சொல்லும்போது பகவத் பிரீத்தியர்த்தம், ஈஸ்வர பிரீத்தியர்த்தம் என்று சொல்கிறோம் இல்லையா? இது இறைவனுடைய மகிழ்ச்சிக்காக. காரணம் என்ன என்று சொன்னால், பிதுர் தேவதை, அந்த பிதுர் சம்ரக்ஷணம் என்று சொல்கிறோம் இல்லையா, இந்த தென்புலத்தாரை காக்கின்ற கடவுள் யார் என்று சொன்னால் மகாவிஷ்ணு தான் காக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த சம்ரக்ஷணனான காக்கும் அந்த கடவுள் அவர்தான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். அதாவது நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாடி வந்துட்டா அந்த விருந்தாடிக்கு அந்த அவருக்கு உரியவர்கள் ஏதாவது பொருளை கொடுத்து அனுப்பியிருந்தால் நமக்கு மகிழ்ச்சி இல்லையா, எவ்வளோ மகிழ்ச்சியாக வச்சிருக்கிறாங்க பாருங்கன்னுட்டு. அந்த மாதிரி நன்றி அறிதலோடு இந்த சந்ததியினர் இருக்கின்றார்களேன்னுட்டு அவருக்கு பரம சௌக்கியமாக போயிடுமா, நமக்கு நல்ல விதமான ஆசீர்வாதத்தை தருவாராம். அந்த பிரீத்தி அவருக்கு கிடைக்கும். அடுத்தது அன்னைக்கு கோயிலுக்கு போகலாமா அப்படின்னா கட்டாயமாக போகலாம். இந்த பெண்களுடைய ஆண் வாரிசு ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறாங்க தர்ப்பணத்தில். அப்படி இருந்தால் அவர்கள் அதை செய்யலாம். இப்படிப்பட்ட இந்த அற்புதமான மாசி மாத அமாவாசை வழிபாட்டை நீங்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் மறக்கக்கூடாது. அதை திரும்ப திரும்ப நினைவுபடுத்துவதற்காகவும் அந்த மாதத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பை சொல்வதற்காகவும் தான் இந்த பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாகவும் நன்றாகவும் இருந்தால் இதனை மற்றவர்களுக்கு நீங்கள் ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய நல்ல அபிப்பிராயங்களை எல்லாம் கீழே தெரிவியுங்கள். இந்த சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் அந்த பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு இன்னும் நல்ல அற்புதமான செய்திகள் தருவதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். நாளை மறக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.